சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு மக்கள் நல பணியாளர் சங்கம் சார்பில் தமிழக முதல்வர் அவர்களிடம் நேரடியாக மனு அளிக்கும் மாபெரும் பேரணி இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. நடைபெற்ற போராட்டத்தின் வாயிலாக தமிழக முதன்மை செயலாளர் அவர்களுடன் தமிழ்நாடு மக்கள் நல பணியாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முக்கிய நான்கு கோரிக்கைகள் விரைவில் ஆணைகள் பிறப்பிக்கப்படும் என்று உடன்பாடு ஏற்பட்டதை தொடர்ந்து பேச்சுவார்த்தையின் விவரங்களை பேரணி நடைபெற்ற இடத்தில் தமிழ்நாடு மக்கள் நல பணியாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
சென்று வந்த நிகழ்வுகளை பற்றி நமது பொதுச்செயலாளர் அவர்கள் விளக்கமாக சொல்வார்கள்.
கோரிக்கை பேரணி அதை மாற்றி நாம் முழு நேர ஆர்ப்பாட்டத்தை முடித்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வந்துள்ளோம். இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய மாநில தலைவர் தோழர் செல்லப்பாண்டியன் அவர்களே மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளே, இருபால் மக்கள் பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வீரசெறிந்த மாநில மையத்தின் சார்பில் மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பணியாளர்களே, நாம் கடந்த ஆட்சி காலத்தில் கூட ஜெயலலிதா வீட்டை முற்றுகையிட்டோம். எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் வீட்டையெல்லாம் முற்றுகையிட்டு பல போராட்டங்களை நடத்தி வெற்றி கண்ட இயக்கம்தான் நமது தமிழ்நாடு மக்கள் பணியாளர் சங்கம். ஆனால் நாம் உருவாக்கிய ஆட்சி, நாம் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவப்புதல்வன் ஆட்சியில் மக்கள் நல பணியாளர்களுக்கே பேரணி நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்றால் இந்த நாட்டில் ஜனநாயகம் எப்படி வீழ்த்தப்படுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பணியாளர்களே, நாம் ஒரு வாரத்திற்கு முன்பே அனுமதி கடிதம் கொடுத்த பிறகும் காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டது. ஒரு சில நல்லெண்ணம் கொண்ட காவல்துறை அதிகாரிகளின் சீரிய முயற்சியினால் நேற்று இரவு வரை பேச்சுவார்த்தை நடத்தி இந்த அமைதியான ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி முடித்து அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றிகரமாக நாங்கள் வருகை புரிந்துள்ளோம். நம்மளை பொறுத்தளவில் நமது சங்கத்தின் கோரிக்கையான சொல்வதென்றால் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று முதல் கோரிக்கை, நமது கோரிக்கை. அந்த கோரிக்கையை அரசு முதலமைச்சரோடு கலந்து பேசும் என்று சொல்லிவிட்டார்கள். அதே போல் நம்மளுடைய அடுத்த கட்ட கோரிக்கை பொங்கல் போனஸ். பொங்கல் போனஸ் இரண்டாண்டு காலம் எங்களுக்கு தரவில்லை என்று இன்று பேச்சுவார்த்தையில் பேசினோம். இன்று உடனே எங்கள் முன்னாலே பல கோரிக்கைகள் சம்பந்தமாக டிஆர்டிஏ இயக்குனர் உயர்திரு பொன்னையா சார் அவர்களோடு எங்கள் முன்னே வச்ச பேச்சுவார்த்தையில் ஒரு நாலு கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு விரைவில் ஆர்டர் போடுவதாக ஒத்துக்கொண்டுள்ளார்கள். நமக்கு பொங்கல் போனஸுக்கு விரைவில் உத்தரவு வந்துவிடும். அதே போல் நம்மளுடைய மக்கள் நல பணியாளர்கள் இடமாறுதல் கேட்டவர்களுக்கு உடனடியாக இடமாறுதல் கொடுப்பதற்கான அரசாணை விரைவில் ஒரு பத்து தினங்களுக்குள் வெளியிடுவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அந்த இடமாறுதல் பிரச்சனையும் தீர்ந்துவிடும். அதேபோல் காலமுறை ஊதியத்தை நாம் கேட்டோம், நீங்கள் தானே கொடுத்தீர்கள் இயக்குநராக இருந்து, இப்பொழுது அதே இயக்குநராக இருந்து நீங்கள் செக்ரட்டரியாக வந்துள்ளீர்கள், காலமுறை ஊதியத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டோம். அதற்கு எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஃபண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் நான்கு மாதங்களாக கொடுக்கவில்லை, வந்தவுடன் நாங்கள் கலந்து பேசி உங்களுக்கு சிறப்பான ஒரு ஊதியத்தை தருகிறோம் என்று உத்தரவாதத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் நம்மளுடைய சம்பளத்தை ஒரே இடத்தில் வழங்குவதற்கு விரைவில் ஆவணை பிறப்பிக்கப்படும் என்று செக்ரட்டரி உத்தரவாதம் கொடுத்துள்ளார்கள். டைரக்டர் பொன்னையா சார் எங்க முன்னாடி சொன்னாங்க, அந்த சம்பளத்தை ஃபர்ஸ்ட் ஒன்னாக்குங்க அப்படின்ட்டு. அதே போல பணி நியமன நம்மளுக்கு பணி வரமுறை முப்பத்தஞ்சு ஆர்டர் போட்டிருக்காங்க, அதை விரைவில் மூன்றாக குறைக்கப்படும். அந்த முப்பத்தஞ்சு என்பதை எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஒன்று டு ஒன்பது ரிஜிஸ்டர் மெயின்டெனன்ஸ், என்ஆர்ஜிஎஸ் பார்வையிடுதல், மேற்பார்வையிடுதல், அதுக்கு அடுத்தால வீட்டு வரி வசூல், தண்ணீர் வசூலில் ஊராட்சி உதவியாளரும் மக்கள் பணியாளரும் சேர்ந்து வசூல் பண்ண வேண்டும் என்ற வார்த்தை சேர்க்கப்படும். இப்பொழுது நமக்கு உதவுதல் என்கிற வார்த்தை தான் இருக்கிறது. ஆகையால் ஊராட்சி செயலாளரும் மக்கள் பணியாளரும் பொறுப்பு என்கிற ஆர்டரும் வரும். அதே போல் தூய்மை பணியாளர்களை கண்காணிக்கும் அதிகாரம், மேற்பார்வையிடுதல், இந்த மூன்று மட்டும் நம்மளுக்கு போட்டு விரைவில் ஜாப் சாட் வரும், அதையும் ஒத்துக்கொண்டுள்ளார்கள். இந்த முப்பத்தைந்து என்பதை மூன்றாக குறைப்பார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.